சுவர்க்கத்திலே ஒரு அதிசய மார்க்கெட், கடை தெரு இருக்கிறது. அந்த கடை தெரு உலகத்திலே இருக்கக்கூடிய கடை தெருவுக்கு நேர் மாற்றமானது. உலகத்திலே வியாபாரங்கள் நடக்கும், பொருட்களை விற்பனை செய்வார்கள், கஸ்டமர்ஸ் வந்து அதை வாங்குவார்கள். ஆனால் சுவர்க்கத்துடைய அந்த மார்க்கெட்ல எந்த விதமான வியாபாரமும் நடக்காது. அப்படி இருக்க அந்த அதிசய மார்க்கெட்டிலே என்னத்தான் இருக்கும், அதை பற்றித்தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அனைத்து அருட்கொடைகளும் பூர்த்தியாக இருக்கக்கூடிய இடம் எது என்று பார்த்தால் அது சுவர்க்கம்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சுவர்க்கத்திலே மனிதன் விரும்பக்கூடிய அனைத்தையும் படைத்து வைத்திருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் கூறும் பொழுது, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், உங்களுடைய உள்ளங்கள் எதை ஆசைப்படுகின்றனவோ அவை அனைத்தும் அந்த சுவர்க்கத்திலே இருக்கின்றன என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஆக இந்த சுவர்க்கம் என்பது அல்லாஹுடைய முழு அருட்கொடைகளும் நிரம்பிய இடம். சுவர்க்கவாதிகள் சுவர்க்கத்துக்கு உள்ளால் போனால் அவர்கள் இன்பத்துக்கு மேல் இன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். எந்த விதமான சிறு கவலையையும் அவர்கள் அடைய மாட்டார்கள். ஏன்? அப்படியாப்பட்ட ஒரு ஆச்சரியமான இடம்தான் இந்த சுவர்க்கம். ஏற்கனவே பல பதிவுகளில் இந்த சுவர்க்கத்துடைய பல விடயங்களை நாங்கள் ஒவ்வொரு பதிவிலே பேசியிருக்கிறோம். அந்த பதிவுகளை நீங்கள் முழுமையாக கேட்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை அந்த சுவர்க்கம் எப்படியாப்பட்ட இடம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அருமையானவர்களே, இந்த சுவர்க்கத்திலே கோடிக்கணக்கான இன்பங்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் சுவர்க்கத்தில் ஒரு சூக், ஒரு மார்க்கெட் இருக்கிறது. அரபியிலே சூக்குல் ஜன்னா, சுவர்க்கத்துடைய கடை தெரு என்று கூறுவார்கள். உலகத்தில் நாங்கள் கடை தெருக்களுக்கு சென்றால் அங்கே என்ன இருக்கும்? பொருட்கள் இருக்கும். நாங்கள் பணத்தை கொடுத்து அந்த நாங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி கொண்டு வரலாம். அது மட்டுமல்லாமல் நாங்கள் கடை தெருவிலிருந்து வீட்டுக்கு வரும் பொழுது முகமே வாடிய நிலையில் மிகவும் களைப்புடன் தான் நாங்கள் வீட்டுக்கு திரும்புவோம். ஆனால் அருமையானவர்களே, சுவர்க்கத்திலே ஒரு அதிசயமான ஒரு கடை தெரு இருக்கிறது. அந்த கடை தெரு எப்படியாப்பட்டது என்றால் ஹதீஸ்ல ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமாக விவரித்தார்கள். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிம்ல 2833வது ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி லசூகன், நிச்சயமாக சுவர்க்கத்திலே ஒரு கடை தெரு, ஒரு மார்க்கெட் இருக்கிறது.
தூனஹா குல்ல ஜும்அத்தின், எல்லா சுவர்க்கவாதிகளும் ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை அன்றும் அந்த அதிசயமான மார்க்கெட்டுக்கு வருவார்கள். இவர்கள் அந்த கடை தெருவுக்கு வந்ததற்கு பிறகு ஃபதஹுப்பு ரீஹு ஷிமால், வடக்கு பக்கமாக வட திசையிலிருந்து ஒரு காற்று வீசும். அந்த காற்றின் மூலமாக இவர்களுடைய முகங்களிலும் இவர்களுடைய ஆடைகளிலும் கஸ்தூரி என்ற நறுமணம் அப்படியே படர ஆரம்பிக்கும். அந்த காற்று இவர்களுடைய உடம்பிலே பட்டதற்கு பிறகு ஃபயஸ்தாதூன ஹுஸ்ன வ ஜமாலா, அவர்களுடைய அழகும் அலங்காரமும் அதிகரித்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்திலே கடை தெருவுக்கு சென்றால் எந்த அளவுக்கு களைப்பு ஏற்படும், அதுவும் காற்று படும் பொழுது அந்த காற்றின் மூலமாக அதிகமான தூசிகள் தான் கிளம்பும். இதன் காரணமாக அந்த தூசிகள் நம்முடைய ஆடையில் நம்முடைய உடம்பிலே பட்டு எங்களுக்கு இன்னும் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனால் சுவர்க்கம் எப்படியாப்பட்ட இடம் என்று சொன்னால், அந்த சுவர்க்கத்துடைய மார்க்கெட்டுக்கு சுவர்க்கவாதிகள் சென்றதற்கு பிறகு அந்த காற்றின் மூலமாக நறுமணம் தான் இவர்களுடைய உடம்பிலே படும். அதற்கு பிறகு இவர்களுடைய அழகு ஒட்டோவாக அதிகமாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபயர்ஜிஊன இலா அஹ்லீஹிம் ஃபயஸ்தாதூன ஹுஸ்ன வ ஜமாலா. எனவே இவர்களுடைய அழகு அலங்காரம் அதிகரித்த நிலையில் இவர்கள் தங்களுடைய மனைவிமாரிடத்திலே திரும்புவார்கள். மனைவிமாரிடத்திலே இவர்கள் திரும்பியதற்கு பிறகு சுப்ஹானல்லாஹ், கடை தெருவுக்கு செல்வதற்கு முன்னால் எந்த அழகுடன் அவர்களுடைய மனைவிமார்கள் இருந்தார்களோ அதைவிட அழகு அதிகரிக்கப்பட்டவர்களாக அந்த மனைவிமார்கள் இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவர்கள் வீட்டுக்கு சென்று மனைவிமார்களை பார்த்ததும் லக்கத் இஸ்தத்தும் பஅதனா ஹுஸ்ன வ ஜமாலா, நாங்கள் உங்களை விட்டு பிரிந்ததற்கு பிறகு, உங்களை விட்டு நாங்கள் வெளியானதற்கு பிறகு உங்களுக்கு இன்னும் அழகும் அலங்காரமும் அதிகரித்து விட்டதே என்று அந்த சுவர்க்கவாதிகள் தங்களுடைய மனைவிமார்களை பார்த்து சொல்வார்கள். ஆகவே சுவர்க்க மார்க்கெட்டில் எந்த விதமான பொருட்களும் இருக்காது, அழகு தான் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் நறுமணம் தான் அதிகமாக வீசிக்கொண்டிருக்கும். அருமையானவர்களே, இதே போல திர்மிதியுடைய 2548வது ரிவாயத் வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அஃபில் ஜன்னத்தி சூக்குன், சுவர்க்கத்திலே கடை தெரு மார்க்கெட் இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம், சுவர்க்கத்திலே மார்க்கெட் இருக்கிறது என்று கூறினார்கள். யஜ்தமிஊன ஃபீஹா, அந்த மார்க்கெட்டிலே சுவர்க்கவாதிகள் அனைவரும் ஒன்று சேருவார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரிவாயத்தில் என்ன சொன்னார்கள்? வடக்கு பக்கத்திலிருந்து ஒரு பிரகாசம் இவர்களை நோக்கி வீச ஆரம்பிக்கும். அந்த பிரகாசம் இவர்களுடைய ஆடையிலும் இவர்களுடைய முகத்திலும் பட்டதின் காரணமாக ஃபயஸ்தாதூன ஹுஸ்ன வ ஜமாலா, இவர்களுடைய அழகும் அலங்காரமும் அதிகரிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதே போல திர்மிதியுடைய 2549வது ரிவாயத், சயீத் இப்னுல் முஸையப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் ஒரு நாள் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்து சொன்னார்கள், அஸ்அலுல்லாஹ ஐயஜ்மஅ பைனி வ பைனக ஃபீ சூக்கில் ஜன்னா, சுவர்க்கத்துடைய கடை தெருவிலே என்னையும் உங்களையும் ஒன்று சேர்க்கும்படி நான் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். உடனே சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அஃபீஹா சூக்குன், அந்த சுவர்க்கத்திலே கடை தெரு இருக்கிறதா என்று கேட்டார்கள். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், சுவர்க்கத்திலே கடை தெரு இருக்கிறது. அது எப்படியாப்பட்ட கடை தெரு என்றால் உங்களுடைய கண்கள் பார்த்திராத பல விடயங்கள் அங்கே இருக்கும், உங்களுடைய காதுகள் கேட்டிராத பல விடயங்கள் அங்கே இருக்கும், உங்களுடைய உள்ளத்தால் கற்பனை கூட செய்து முடிக்காத பல விடயங்கள் அங்கே இருக்கும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். லைஸ யுபாஉ ஃபீஹா வலா யுஷ்தரா, அந்த கடை தெருவிலே எந்த விதமான விற்பனையும் எந்த பொருளையும் வாங்கப்பட மாட்டாது என்று ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அந்த கடை தெருவிலே எல்லா சுவர்க்கவாதிகளும் சந்தித்துக் கொள்வார்கள். அந்தஸ்திலே உயர்ந்தவர் அந்தஸ்திலே தாழ்ந்தவரை சந்தித்துக் கொண்டு அவர்கள் கலந்துரையாடுவார்கள். இதே போல திர்மிதியுடைய 2550வது ரிவாயத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி லசூகன், நிச்சயமாக சுவர்க்கத்திலே ஒரு கடை தெரு இருக்கிறது. மா ஃபீஹா பைஉன் வலா ஷிராஉன், அந்த கடை தெருவிலே எந்த விதமான வியாபாரமும் நடக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு மாற்றமாக அந்த கடை தெருவிலே ஆண்கள் பெண்களுடைய அழகு, அதாவது தோற்றங்கள் தான் இருக்கும். ஃபைதஷ்தஹர் ரஜுல், ஒரு மனிதர், ஒரு சுவர்க்கவாதி அந்த கடை தெருவிலே வருவார். அந்த கடை தெருவிலே நடந்து செல்லும் பொழுது எந்த உருவத்தை அவர் பார்க்கிறாரோ அந்த உருவத்தை அவர் விரும்பினால் உடனடியாக தஹல ஃபீஹா, அந்த உருவமாக இவருடைய முகம் மாறிவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அழகுகள் தான் சுவர்க்கத்துடைய கடை தெருக்களிலே வைக்கப்பட்டிருக்கும். எந்த அழகை இவர் விரும்புகிறாரோ விரும்பியவுடன் அந்த அழகு இவருடைய முகத்துக்கு ஒட்டோவாக வந்துவிடும், அந்த அழகுக்குரியவராக இவர் மாறிவிடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படியாப்பட்ட இடமாக இருக்கும் யோசித்து பாருங்கள் அருமையானவர்களே. இன்று அழகை அதிகரிப்பதற்காக எப்படியாப்பட்ட விடயங்களை எல்லாம் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். பல கிரீம்களை, பல பவுடர்களை நாங்கள் பூசுகிறோம். இதே போல பியூட்டி பார்லருக்கு சென்று பலவிதமான சிகிச்சைகளை நாங்கள் செய்கிறோம். ஆனால் அருமையானவர்களே, சுவர்க்கத்திலே இப்படியாப்பட்ட எந்த ஒன்றும் இருக்காது. ஒரு அழகை பார்த்து இது எனக்கு வேண்டும் என்று நினைத்தால், நபி அவர்கள் இஷ்தஹா என்ற வார்த்தையை பாவித்தார்கள். உள்ளத்தால் விரும்பினால் அடுத்த நொடியே அந்த அழகு இவருக்கு வந்துவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுதான் சுவர்க்கத்துடைய அதிசய மார்க்கெட் அருமையானவர்களே. ஆகவே இப்படியாப்பட்ட அருட்கொடைகள் நிரம்பிய இடம் தான் இந்த சுவர்க்கம். சுவர்க்கத்தில் இன்னும் ஏராளமான பல விடயங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பதிவில் அந்த எல்லா விடயத்தையும் நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்தரமான சுவர்க்கமாகிய அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய அனந்தரக்காரர்களாக எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததியினரையும் பூரா உலக முஸ்லிம்களையும் ஆக்கி அருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.